நிகழ்ச்சிகள் செல்லலாம். உங்கள் இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மனுஷபுத்திரன் சார், நேற்றைக்கு Mission Shakti பிரதமர் Modi வந்து தொலைக்காட்சியில் தோன்றி ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்றாரு. அதுல என்ன பிரச்சனை? Modi அவர் பிரதமர் சொல்லக்கூடாதா இந்த அறிவிப்பை? நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயம், இதை வந்து ஏன் எதிர்க்கட்சிகள் இந்த அளவிற்கு எதிர்க்கிறார்?
இல்லை, இதில் முதல் விஷயம் என்பது இது Modi அரசினுடைய ஒரு சாதனையாக தேர்தல் சமயத்தில் இது முன்னிறுத்தப்படுவது என்பது எந்த விதத்திலுமே ஒரு அர்த்தமற்ற ஒன்று. இன்னும் சொல்ல போனால் மிகைப்படுத்தப்பட்ட, வெறுமனே ஒரு தேர்தல் ஆதாயத்திற்காக பயன்படுத்தப்படுகிற ஒன்று. இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி என்பது ஒரு நீண்ட காலமாக நடந்து வரக்கூடிய ஒன்று. 2010 இந்த தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணைகளை, அந்த ஏவுகணைகளை தாக்கி அளிக்கக்கூடிய அந்த வல்லமையை இந்தியா பெற்றிருப்பதாக 2010 அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் ஆராய்ச்சிகள் அது தொடர்பாக தொடர்ந்து நடந்து வந்திருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இதை எல்லா விதமான தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கும் மாறாக நாங்கள் இந்த வல்லமையை பெற்றுவிட்டோம் என்று இப்பொழுது Modi அறிவித்திருப்பது என்பது ஒரு பொது உளவியலை இவர்கள் எப்படி கட்டமைக்கிறார்கள் என்பதோடு தொடர்புடைய ஒன்று. இந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் Modi அவர்கள் மீறினார், ஏமாற்றினார் என்று சொல்ல வேண்டும். மக்களுடைய வாழ்வாதாரம் தொடர்பான விஷயம், பொருளாதார முன்னேற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிலுமே இந்தியா படு மோசமான நிலைக்கு சென்றிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அவர் கொடுத்த எந்த அடிப்படை வாக்குறுதிகளையும் அவர் நிறைவேற்றவில்லை. இந்த சூழ்நிலையில் இதை எல்லாவற்றையும் மூடி மறைப்பதற்காக முதலில் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்கிற விஷயத்தை எடுத்தார்கள். நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து என்றார்கள். இப்பொழுது எதிரிகளை தாக்கி அளிக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை செய்துவிட்டோம் என்கிறார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக சொல்வதன் மூலமாக மக்களிடம் தங்களுடைய பிரச்சனைகளை மறந்துவிட்டு, தங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை மறந்துவிட்டு, அதற்கு Modi அவர்கள் எதுவுமே செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, பணமதிப்பு நீக்கம், GST மூலமாக இந்த நாட்டினுடைய பெரும்பாலான தொழில்களை அழித்து கோடிக்கணக்கானோரை வேலை இல்லாதவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டு நாட்டிற்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வந்துவிட்டது, அதனுடைய ஒரே பாதுகாவலர் Modi தான். ஏற்கனவே இந்த பொது உளவியல் மக்களிடம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கற்பனை எதிரி, நம்ம ஏதோ இந்தியாவை சுற்றி எதிரிகள் சூழ்ந்திருப்பது போன்றும், அதை காப்பாற்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய மாவீரன் Modi என்பது போன்றும் இவர்கள் தொடர்ந்து ஒரு பிரச்சாரத்தை கட்டமைக்கிறார்கள்.
இல்ல, இப்ப பாகிஸ்தான் அது தொடர்பான விமர்சனத்தை எழுப்பும் பொழுது நிச்சயமாவே ஏதோ அது பின்னணியில இருக்கு அப்படின்னு தானே நம்ம நினைக்கணும். ஏன்னா அவங்க தொடர்ச்சி அவங்க எதிர்க்க திடீரென்று Modi சொல்வதை அவர்கள் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? நம்ம தேர்தலை அவங்க விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அவங்க என்ன அது மூலமா சொல்ல நினைக்கிறாங்க?
இல்லை, அதாவது நீங்கள் இந்த விஷயத்தில் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இந்தியாவுடன் ஒரு சமாதான போக்கில் செல்வதற்காகத்தான் முயற்சிக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அபிநந்தனுடைய விடுதலை உட்பட எல்லா விஷயங்களுமே Modi அவர்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலையை விரும்பிய போதும் கூட அதற்கு எந்த இடமும் கொடுக்காமல் பாகிஸ்தான் பிரதமர் முதிர்ச்சியுடன் நடந்து கொள்கிறார் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். அப்கோர்ஸ் அவர்களுக்கும் நமக்கும் எல்லையில் பிரச்சனை இருக்கிறது. அங்கு தொடர்ந்து பல சிறு சிறு மோதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் ஒரு நீண்ட கால பிரச்சனை. நாம் அவர்களோடு 2 யுத்தங்களை செய்திருக்கிறோம். இதெல்லாம் மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் என்ன அடிப்படை கேள்வி என்று சொன்னால், நீங்கள் இன்றைக்கு உருவாக்குகிற இந்த பதட்டமான சூழ்நிலை என்பது உங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக மட்டுமே நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒன்று என்பதை அந்த நாடு சொல்லத்தான் செய்யும். நாங்கள் அப்படி இல்லை, இது அப்படி ஒரு பகைமை போக்கோடு நாங்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதை சொல்வதற்கு அந்த நாட்டிற்கு உரிமை இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இந்திய பிரதமருக்கு வேறொரு நோக்கம் இருக்கிறது என்பதை அவர்கள் சொல்லத்தான் செய்வார்கள். ஆனால் ஏனென்றால் உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அது வேறொரு தளத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. என்ன பிரச்சனை என்று சொன்னால், பொதுமக்களிடம் அவர்களுடைய அடிப்படையான பிரச்சனைகளிலிருந்து அவர்களை திசை திருப்புவதற்காக ஒரு பெரிய போர்ச்சூழல் இருப்பது போன்றும், ஒரு மிகப்பெரிய அளவிற்கான நாட்டு பாதுகாப்பு என்பது போன்றும் ஒரு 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 பிரச்சாரத்தை அவர்கள் தொடர்ந்து மேற்கொள்கிறார்கள். இது வழக்கமாக பாசிஸ்டுகள் உலகம் முழுக்க செய்து வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரி
ஜெர்மனியில் ஆகட்டும், இத்தாலியில் ஆகட்டும், அப்பொழுது உண்மையான போர்ச்சூழல் இருந்தது. அதாவது நீங்கள் ஹிட்லர் அல்லது முசோலினி போன்றவர்கள் உருவான போது அப்பொழுது ஒரு மிகப்பெரிய பதட்டம் நாடுகளுக்கிடையே இருந்தது, அதை பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் இன்று உலகமே சமாதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகமயமாதலுக்கு பிறகு வர்த்தக உறவுகள் தான் மிக மிக முக்கியம் என்கிற நிலை எட்டப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த தேர்தல் காலம் வரைக்கும் இந்த பதட்டத்தை அவர் தக்க வைக்க விரும்புகிறார். அதற்காகத்தான் தொடர்ந்து தாக்குதல்கள் தொடர்பான விஷயத்தை மட்டுமே Modi பேசுகிறார். நீங்கள் கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன செய்தீர்கள்? நீங்கள் இந்த நாட்டை நீங்கள் மேம்படுத்துவதற்காக, உயர்த்துவதற்காக, மக்களுடைய வறுமையை போக்குவதற்காக, வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பதற்காக, பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு பதில் கிடையாது. உங்களுக்கு எல்லாவற்றிற்குமே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்
சரி, அதாவது உண்மையான கேள்விகளுக்கு பதில் இல்லாததுனால இதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார் அப்படின்னு வந்து சொல்றீங்க.
இல்ல. இது வந்து மக்களுடைய மனங்களில் நடத்துகிற உளவியல் யுத்தம். உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கிறான், நான் தான் உங்களை காப்பாற்றுவேன் என்று பாமர மக்களை நம்ப வைப்பதற்கான ஒரு உளவியல் யுத்தம். இந்த யுத்தத்தை அவர் பாகிஸ்தானோடு நடத்தி கொண்டிருக்கவில்லை, இந்திய மக்களுடைய உளவியலோடு நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
நம்மளுடைய மக்களோட நடத்துறாரு. சரி சுந்தரவள்ளி மேடம், இந்த இடத்துல அவர் வந்து உளவியல் ரீதியாக அவர் மக்களை வந்து தாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்றாரு. பட் எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து உடனடியாக போய் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து இது விதிமீறல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அதுக்கு முன்னாடியே வந்து பிரதமர் பேசலாம், அதுல ஒண்ணு விதிமீறல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை இப்ப விசாரிக்கவும் ஒரு குழு போட்டிருக்கிறத பாக்குறோம். எதிர்கட்சிகளுக்கு இதுல என்ன அவ்வளவு பதற்றம், பயம், இது வாக்கு வங்கியாக மாறிவிடும் அப்படின்ற ஒரு அச்சமா எதிர்கட்சிகளுக்கு இந்த விஷயம்?
இல்ல, எதிர்கட்சிகளுக்கு எந்த அச்சமும் இல்லை. Modi அவர்களுடைய 5 ஆண்டு கால இந்த அரசாட்சியை பற்றி பேசணும் அப்படின்னாலே Modi அவுட்டு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். தோழர் சொன்ன மாதிரி ஒரு கட்டமைப்பை, உளவியல் கட்டமைப்பை உருவாக்க முயற்சி பண்றாங்க. புல்காமா அட்டாக்குக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடியே தெரியும், உளவுத்துறை இவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி எச்சரிக்கை விடுத்தும் 45 பேரை க்ளோஸ் பண்றதுக்கு Modi காரணமா இருந்தார், ராணுவ வீரர்களை. அதன் பின்னாடி என்ன அப்படின்னா, இப்போதைக்கு எந்த வேலையுமே இல்லை. இந்தியாவினுடைய முன்னேற்றம், அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லை. 200 ஆண்டு கால பண்பாட்டு வரலாற்றை பின்னுக்கு இழுத்திருக்காங்க. நம்ம போராடி பெற்ற அத்தனை விஷயங்களும் பின்னுக்கு இழுத்தாச்சு. 200 வருஷம் பண்பாடு சார்ந்த போராட்டத்தை, 50 வருஷமான நம்முடைய முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றத்தை பின்னுக்கு இழுத்தாச்சு. அப்ப இதை ஃபுல்லா நம்ம கேள்வியா முன்வைக்கிறோம். கேள்வியா முன்வைக்கிற போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வேற வழி இல்லை, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை, தோற்று போய் இருக்கிற, தொடர்ந்து மக்கள் மத்தியில தன்னுடைய செல்வாக்கு சரிந்து போய் இவர் இல்லை எங்கள் ஐகான் என்று RSS அறிக்கை விடுகிற அளவுக்கு இவர் வந்து தோல்வியினுடைய முகாந்திரத்துல உட்கார்ந்துருக்காரு.
நேற்றைக்கு வந்து அவர் பேச போறார் அப்படின்ன உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலைதளங்கள்லாம் எல்லாருமே வந்து ஐயோ என்ன பேச போறார், இதுவா இருக்குமா அதுவா இருக்குமான்ற ஒரு பெரிய ஒரு பேச்சு எழுந்ததையும் நம்ம பார்க்கிறோம்.
அதுதான்
ஒரு நிறைய ஒரு கலாய்த்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறோம். எல்லாரும் விமர்சனங்கள், கேலியான விமர்சனங்களை கூட முன்வைத்ததெல்லாம் பார்க்கிறோம்.
இதுல 2 விஷயத்தை பார்க்கலாம். கேலி பண்ணது ஒரு பக்கம், ஏற்கனவே தமிழ்நாட்டுல சாவடிக்கிறதா அவங்க வேலையே.
இல்ல இன்னொரு பண மதிப்பிழப்பா இன்னும் என்ன இருக்கு அப்படின்ற கடைசி நேரத்துல அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு.
எங்களுக்கு அந்த இதுல கொஞ்சம் கவனமா இருந்தது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஓரளவுக்காவது மனிதாபிமானம், இது ஓப்பனா நடக்கிற விஷயம், பணம் கொடுக்கறது கூட இல்லைன்னு மறைக்கலாம், இது ஓப்பனா டிவியில வர்றது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா டிவியில வர்றதுக்கு முன்னாடியே எல்லா ஊடகங்களும் ரெடியா ஆன் பண்ணி வச்சு உட்காந்துருக்கான். 11:45க்கு பேச போறாராம், பேச போறாரா, பேச போறாராம். இது தோழர் சொன்ன மாதிரி தான் ஒரு உளவியல் கட்டமைப்பு. என்ன பேசுவார், என்ன பேசுவார், என்ன பேசுவார், அந்த உடனே 11:45க்கு பேசல, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு பேசுவார். இது எல்லாமே இந்தியாவை நாங்க வென்றெடுத்துட்டோம், இந்தியாவை வளர்ச்சி பாதை கொண்டு போயிட்டோம். அதுல அவர் பேசின அத்தனையும் பாத்தீங்கன்னா இந்தியா 3வது இடத்துல வந்துருச்சு, அமெரிக்கா ரஷ்யாக்கு அடுத்து 3வது இடத்துல வந்துருச்சு, நாங்க பயங்கரமா வளர்த்துட்டோம். இதை வந்து 10 வருஷம் அது தோழர் சொன்ன 2010 அதுக்கு பிறகு வந்த மங்கள்யான்லயே நம்ம 2வது இடத்துக்கு வந்துட்டோம். சயின்டிஸ்டா நீங்க ஸ்பேஸ்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியா 2வது இடத்துல வந்துருச்சு. எனவே நம்ம வந்து சயின்ஸ்ல ஒண்ணும் இல்லை. ஏன் எதிர்கட்சிகள்லாம் போய் கொடுக்குறோம்னா எங்களுக்கு ஓட்டு பயமோ இதெல்லாம் இல்லை. Modi னாலே வந்து வடிவேலுக்கு அப்புறம் வந்து அதிகமா மீம்ஸ்ல வந்து நிக்கிறதும் கேலி பண்ணப்படுவதும் Modi யாகத்தான் இருக்கிறாரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா Modi யினுடைய அந்த செயல்பாடுகள், இது குறித்த அறிவு பொதுமக்களுக்கு இருக்கு, படித்தவர்களுக்கு இருக்கு, சமூக வலைத்தளத்துல இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா சமூக வலைத்தளத்துல பெரிய ஆளா கட்டமைக்கப்பட்டவர் தான் இவர்.
அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர் தான் இவர். எனவே சமூக வலைத்தளம் இன்றைக்கு அவருடைய பிம்பத்தை உடைச்சிட்டு இருக்கு. இந்த பதற்றத்தை வைத்து அவர் வேலை பார்க்கிறார். நாங்க அரசியலாக சட்டத்தோடு நாங்கள் கையில் எடுக்கிறோம், சட்டத்தை கையில் எடுக்கிறோம்.
நிச்சயமா. இதே நேரத்துல நானும் காவலன் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க.
ஒரு பிரைம் மினிஸ்டரா நீங்க வரல.
வந்து பாஜக அந்த கமிட்டி உறுப்பினருக்கு வந்து தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது, அந்த செய்தியும் இருக்கு. இதையும் தாண்டி அடுத்த செய்தியாக நம்ம பார்க்கிறோம், அந்த ஏழைகளுக்கு நீதி அப்படின்ற அந்த திட்டம், இதன் மூலம் வந்து ஏழைகள் எஜமானர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த அடிப்படையில் இதை சொல்லியிருக்கிறார்? 6000 ரூபாய் அப்படிங்கிறது வந்து எந்த அளவிற்கு எஜமானர்கள் அப்படின்ற விஷயத்துக்கு போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதில் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த சமூகத்தில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பொருளாதார ரீதியாக வாழ்வாதாரங்கள் மறுக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கான சமூக நீதி சமூக நீதி கொள்கைகளை தொடர்ந்து செயல்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி பார்க்கிற போது பல்வேறு விதமான உதவித்தொகைகள், அது முதியவர்களுக்கான உதவித்தொகையாக இருக்கலாம், அல்லது வேறு பல நிலைகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி உதவித்தொகையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து திமுக கடந்த காலங்களில் நிறைவேற்றி இருக்கிறது. அப்படி இருக்கிற போது ஒரு தேசிய அளவில் ஒரு ராகுல் காந்தி அவர்கள் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிற போது திமுக தலைவர் அவர்கள் அதை வழிமொழிவதும் அதற்கு உறுதுணையாக இருப்பதும் இயற்கையான ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் திமுகவினுடைய அடிப்படை கொள்கையே அதுதான். நீங்கள் சமூக நீதி என்பது பல்வேறு நிலைகளில் செயல்படுத்தப்பட வேண்டும். அது வெறும் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள். நீங்கள் திமுக கடந்த ஒரு 50 ஆண்டுகளாக செயல்படுத்திய எல்லா திட்டங்களையும் எடுத்து பார்த்தால் அப்படி அடிப்படை அடிநாதமாக இது இருக்கும். அப்படி இருக்கிற போது இன்று இந்த திட்டத்தை இவர்கள் அவசர அவசரமாக மறுப்பதனுடைய காரணம், அதாவது ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு ஆதரவு பொருளாதார நிபுணர்களும் மறுப்பதற்கான காரணம் என்பது சாத்தியமற்றது என்பது. ஆனால் இந்திய பொருளாதாரத்தினுடைய ஒட்டுமொத்த சைஸ் அது பல ட்ரில்லியன் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கிற போது அதில் இது ஒரு சிறு பகுதி தான். ராகுல் காந்தி அதை பற்றி சொல்கிறார். அதாவது நீங்கள் 2.5 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு 0.1% வரி விதித்தால் கூட ஒரு ஒட்டுமொத்த ஜிடிபி அது வந்து ஒரு 1.1% அதிகரிக்கும். வெகு சுலபமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் என்று. அப்படி இருக்கிற போது அரசிற்கு வரக்கூடிய வருவாயை மக்களிடமிருந்து தான் அந்த வருவாய் வருகிறது. அதை மக்களுக்கு திருப்பி கொடுப்பது என்பதுதான் இந்த கொள்கையினுடைய ஒரு அடிப்படையான ஒரு நோக்கு. இன்னொன்று நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, இது ஒரு செலவு கிடையாது, இது வந்து ஒரு முதலீடு. ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய வளமே அந்த நாட்டினுடைய மனித வளம்தான். அங்கே இருக்கக்கூடிய நிலங்களோ கட்டிடங்களோ தொழிற்சாலைகளோ அல்ல.
மாறாக மனிதர்கள் தான் முதன்மையான ஒரு வளம். அப்படி என்றால் மனித வளத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும். மக்களுக்கு அடிப்படையில் கல்வி, சுகாதாரம், இது சத்துள்ள உணவு, இதெல்லாம் கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால்தான் அவர்கள் ஒரு உற்பத்தி திறன் மிக்க மனிதர்களாக, பங்களிப்பு செய்யக்கூடிய மனிதர்களாக அவர்கள் இருப்பார்கள். இல்லாவிட்டால் அது வீணடிக்கப்பட்ட ஒரு மனித ஒரு அப்படி இருக்கிற போது அந்த அந்த மனித வளத்தை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு முதலீடு, ஒரு தேசம் செய்யக்கூடிய ஒரு முதலீடு இது.
நிச்சயமாக அதாவது மனித வளம் வந்து வீணாகாமல் அவர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு
இன்னொன்று, இந்த நாட்டில் இன்று சூழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், இது பல்வேறு விதமான சமூக அநீதிகளுக்கு வித்திடுகிறது. அப்படி இருக்கிற போது இந்த திட்டம் நிகழ்காலத்தை மட்டுமல்ல, எதிர்கால இந்தியாவிற்குமான ஒரு திட்டம் இது. இது கண்டிப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும். இது அதனால் தான் ராகுல் காந்தி சொல்கிறார், வறுமைக்கு எதிரான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று இதை அவர் சொல்கிறார். உண்மையில் இந்த நாட்டில் செய்ய வேண்டிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது அதுதான், வறுமைக்கு எதிரான ஒரு துல்லியமான ஒரு தாக்குதல்.
நிச்சயமா
இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிற போது நிச்சயமாக எந்த ஒரு மனிதனும் இந்த நாட்டில் பட்டினியால் இறக்க மாட்டான், அல்லது உணவின்றி மக்கள் தவிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்காது. வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக மக்கள் அடையக்கூடிய துயரங்களுக்கு ஒரு உடனடியான ஒரு தீர்வு கிடைக்கும். இது இந்த நாட்டினுடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்கும். முக்கியமாக நான் பொருளாதார நோக்கில் இதை சொல்கிறேன். இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதற்கு முக்கிய காரணம் என்றால் மக்களிடம் வாங்கும் சக்தியே இல்லை. அவர்கள் எப்படி அவர்களுடைய பணம் இருந்தால் தானே வாங்குவார்கள். மக்களுடைய
ஆமா, இது வந்து மிக முக்கியமான திட்டம் அப்படின்னு வந்து சொல்றீங்க.
இல்ல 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 அதுல இல்ல இல்ல இருங்க, இல்ல அதுல என்னன்னா அந்த அந்த வாங்கும் சக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டினுடைய உற்பத்தி அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களிடம் வாங்கும் திறன் அதிகரிக்க வேண்டும்.
இதை வந்து சிதம்பரம் அவர்கள் கூட சாத்தியமான திட்டம் சொல்றாரு. பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கான நேரம்.
அதற்கு மக்களுக்கு உண்மையில் பணம் வேண்டும். ஆனால் இங்கு வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிற போது எப்படி இது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய ஒரு விஷவட்டம்.
பணம் வேணும். நிச்சயமா.
அதனால் தான் மக்கள் வாங்கும் சக்தியை அதிகரித்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மேம்படுவதற்குமே இந்த திட்டம் மிக மிக அவசியம்.
தனி மனித வருமானத்தையும் இதை அதிகரிக்க வேண்டியது
அதுதான், அதை நான் சொல்றேன்.
நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசுவோம். மேடம், கோவையில வந்து ஒரு 1ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுமி ஒரு சடலமாக மீட்டெடுக்கப்பட்டால் அவள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு தான் ஆளாக்கப்பட்டிருக்கிறான். பிரேத பரிசோதனை அறிக்கையில தகவல் வந்திருக்கிறது.
பிரதே பிரச்சனையும் இருக்கு.
அதை தொடர்ந்து ஒரு 4 பேரை பிடித்து விசாரணை அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப சரியான டைரக்ஷன்ல இந்த வழக்கு போயிட்டு இருக்கிறதா நீங்க பார்க்கிறீங்களா? என்ன செய்யணும், என்ன செய்ய தவறி இருக்கிறது இந்த அரசு?
இல்ல, வழக்கு சரியான திசையில போகிறதா அப்படின்றத விட இந்த நாடு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கிறதா? 2013க்கு பிறகு பெண்கள் மீதான தாக்குதல் அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டு 14% பெண்கள் மீதான தாக்குதலும் வன்முறையும் பாலியல் சுரண்டலும் அதிகரித்துக் கொண்டே போகுது. குழந்தைகள் வாழ தகுதியற்ற நாடுலையும் பெண்கள் வாழ தகுதியற்ற நாடுலையும் முதலிடத்துல போய் சேர்ந்துருச்சு. அப்போ 1ஆம் வகுப்பு குழந்தை, அது பச்சை குழந்தை, அது வந்து நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புறோம், திரும்ப ஸ்கூல்ல இருந்து வரல. அந்த 4 பேர் யாருடா நமக்கு கடுமையான போராட்டத்தையும் பொதுமக்கள் ரோட்டை மறிச்ச பிறகு போலீஸ் வேகமா முடிவெடுக்கிறாங்க. கடைசியில யார் யாருன்னா 4 பேரும் இந்து முன்னணிக்காரங்க.
அதை ஊடகங்கள் பேச மறுக்குது. எனக்கு புரியவே இல்லை. இதுவே வந்து ஒரு பிரியாணி கடையில ஒரு பையன் ஒரு DMK காரன் நின்று சண்டை போட்டாருனோடனே அவர் DMK அடிப்படை உறுப்பினரா இருக்கலாம், ஏதோ ஸ்டாலின் அவர்களே போய் சண்டை போட்ட மாதிரி அதை பில்டப் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா 4 பேர் பாலியல் பலாத்காரம், ஒரு குழந்தை 6 வயசு குழந்தைய ரேப் பண்ணிருக்கான். பேரை கூட போடுறதுக்கு தயங்குது இந்த பத்திரிகைகள். எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. தமிழ்நாட்டுல அதிகாரம் கையில இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, எடப்பாடி அரசு ஒரு கால் வருடுகிற அரசு என்பதை இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மக்களுடைய போராட்டம் இந்த 4 பேரை கைது பண்ண வச்சிருக்கு. ஊடகங்கள் என்ன போட்டிருக்காங்க, இந்த 4 பேர் யாருன்னு கூட போடுறதுக்கு தயங்குறாங்க. ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம் நாங்க. ஏன்னா தேர்தல் காலத்துல நீங்க இந்து மக்களை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்களா? இந்து மக்கள் நான் சொல்ல வர்றது இந்து என்ற பேர்ல இருக்கிற இந்து முன்னணிக்காரர்களை.
முன்னணி
ஏன்னா இந்து மக்கள் என்று பொதுவா சொன்னோம்னா கழிவுகளை ஊத்துறதே எங்க வீட்டு பெண்களாக தான் இருக்கிறாங்க. பட்டையை போட்டு கொட்டையை போட்டு வந்துட்டு நீங்க ஓட்டே போடாதீங்க, BJP வந்தா நம்ம வீட்டு பெண்கள் தெருவுல அம்மனமா போகணும்னு முந்த நாள் ஒரு அம்மா சொன்னாங்க. எனக்கு கூட ரொம்ப பேசுறாங்களோன்னு கூட தோணுச்சு. இன்னைக்கு நடந்தது என்ன? இந்த 4 பேர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்து பாரத் சேனான்னு ஒரு சேனையை வர வச்சு அதுல இருக்கிற சந்தோஷ்னு ஒருத்தன். நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா கந்தசாமி, விஜயகுமார், கஸ்தூரி நாயக்கன், இவங்கெல்லாம் இந்து முன்னணியில இருக்கிறவங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா உடனே வாயத்தரங்க. ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், அங்க இருக்கிற போறவங்க வர்றவங்க எல்லாம் இன்னும் ரொம்ப பேசுறீங்களா தமிழ்நாட்டுல. இன்னைக்கு எங்க போச்சு உங்க வாய்? இன்னும் சொல்ல போனா பொள்ளாச்சி இஷ்யூலையும் 200 பெண்களுடைய வாழ்க்கையும் பொருளாதாரமும் பாலியலும் சுரண்டப்பட்டிருக்கிற போது கூட நாமெல்லாம் வைத்தறிச்சப்பட்டுட்டு நம்ம அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருச்சு. அன்னைக்கு உட்காந்து கேலி பேசுறாரு இலகணேசன், சொல்றாரு நான் ஊர்ல இல்லன்றாரு. உலகத்துல இல்லாம இருந்தாதான் அந்த செய்தியை கேட்க முடியாது. ஊர்ல தானே இல்ல அவரு. ஆனா வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அமைதியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற அமைச்சருடைய மகன் வந்து அதுல மாட்டி இருக்கிறாரு. இன்னைக்கு அவங்க அமைப்புல இருக்கிற பசங்க மாட்டி இருக்கிறாங்க. ஆக இந்த பாலியல் பலாத்காரத்தையும் பாலியல் வன்புணர்வையும் குழந்தைகள் பெண்களை வெறும் உடம்பாக பார்க்கிற ஒரு பார்வையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சுதந்திரமான சூழலை உடைத்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வருகிற வேலையும் செய்து கொண்டிருக்கிற எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணியில இருக்கு. அதுக்கு வந்து அதிமுக கூட்டணின்னு பேரு. அதுல வந்து இன்னைக்கு இவங்க மாட்டி இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இவங்க எந்த அமைப்பு, என்ன வேலை பார்த்தாங்க, என்ன தைரியத்துல இந்த வேலையை பார்த்தாங்க, இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். இன்னும் இதை மக்கள் கையில் எடுக்கணும். இன்னும் கோவையில ஏன் இது நடக்குது? கோவையில எது நடந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற தைரியம். ஏன்னா கோவை எங்க கோட்டை அப்படிதானே இவங்க முன் வைக்கிறாங்க. அப்போ உங்க கோட்டையில ஒரு வயசு குழந்தைய நீங்க ரேப் பண்ணிட்டு போவீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? கோட்டையை அடிச்சு சரிச்சு மண்ணோட மண்ணாக்குறதா எங்களுடைய வேலை.
நிச்சயமா.
எங்க வீட்டு குழந்தைங்க மேல நீங்க கை வச்சா அதற்கு பதிலாக தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல BJP RSS கோஷ்டி ஜெயிக்க கூடாதுன்றதுக்கான வேலையை நாங்க பார்ப்போம்.
சரி, மனுஷபுத்திரன் சார், நேற்றைக்கு வந்து வேட்புமனுக்கள் பரிசீலனை, அதுல வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு புகாரை முன்வைத்தார். துணை முதல்வர் OPS உடைய மகன் ரவீந்திரநாத்தோட வேட்பு மனுவில வந்து கிட்டத்தட்ட 3 கோடிக்கு மேல அந்த சொத்து விவரங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அதை அந்த தேர்தல் அதிகாரிகள் வந்து கண்டுகொள்ளவில்லை, அந்த பரிசீலனை செய்த அதிகாரி அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு வந்து ஒரு நாளேடு வெளியிட்டிருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பல வேட்பாளர்களுடைய சொத்து விவரங்கள் அவர்கள் காட்டப்படுகிற ஒரு கணக்கு என்பது இங்கு ஒரு
தமிழிசை வேட்புமனுவே அப்படித்தானே நேத்து.
மிகப்பெரிய ஒரு காமெடியான ஒரு நாடகமாக அது மாறிவிட்டது. அந்த பிரிவையே நீக்கி விடலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இங்கு வேட்புமனுவில் சொத்து வரை காட்ட வேண்டும் என்று எப்படியும் யாரும் காட்டப்போவதில்லை என்று தெரியும். காட்டுகிற விஷயங்களும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது அப்படி ஒரு பிரிவே தேவையில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்து. இது எப்பொழுது ஏதோ இந்தியா சுதந்திரம் அடைந்த ஒரு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு விதிமுறைகள். அப்படி இருக்கிற போது, ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது முதலாவது தேர்தலில் போட்டியிட்டவர்கள் என்ன சொத்து கணக்கை காட்டினார்களோ அதைத்தான் இன்றைக்கும் எல்லாரும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த நாட்டில் மாறாமல் இருக்கக்கூடியது அது ஒன்று மட்டும்தான் என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அதே நேரத்துல சுந்தரவள்ளி மேம், தொடர்ந்து பாத்தீங்கன்னா நேற்றைக்கு தேர்தல் பறக்கும் படையினருக்கே அதிமுக பிரமுகர் கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. வந்து பேரவை தலைவர், அதிமுகவின் அம்மா பேரவை மாவட்ட தலைவர் அவரே வந்து நீங்க எங்களெல்லாம் வந்து சோதனை பண்ணக்கூடாது எங்க காரெல்லாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டு அந்த அதிகாரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு அந்த விவகாரங்கள்லாம் நடந்திருக்கு. அதை தாண்டி தம்பிதுரை அவர்கள் வந்து குடிநீர் கேட்டு முற்றுகையிட்டு இருக்கிறாங்க மக்கள். தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவர்கள் சென்றிருக்கும் போது நீங்க போட்டா போடுங்க ஓட்டு, இல்லைன்னா தேவையில்லை உங்க ஓட்டுன்றதை வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கறீங்க? இதையும் தாண்டி வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்களும் வந்து சில விஷயங்களை வந்து விமர்சிச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்கறீங்க இந்த நிகழ்வுகளை?
தமிழ்நாட்டுல ஆளுகிற அதிமுக போகிற இடங்கள் எல்லாம் பெண்கள் நிறுத்தி சட்டையை பிடித்து கேள்வி கேட்கிறார்கள். நீங்க தொடர்ந்து ஊடகங்களை பாருங்க, சமூக வலைத்தளத்துல பாருங்க. கடலூர்ல ஒரு பெண்ணை மந்திரினாலாம் பயந்துட்டு சினிமால மாதிரி ஐயோ அவங்க எல்லாம் பெரிய இடம் நாங்கெல்லாம் பயந்துட்டு கேள்வி கேட்க மாட்டோன்ற காலெல்லாம் மலையேறி போச்சு. எந்த ஊர்ல தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் அரசியலாக அப்படி கில்லி மாதிரி இருக்கிறாங்க. நிக்க வச்சு ஒரு அம்மா கேட்கிறாங்க மந்திரிய, நீ என்னையா செஞ்ச, எங்களுக்கு என்ன பண்ண, இது வரைக்கும் எங்களுக்கு என்ன நல்லது கெட்டது செஞ்சிருக்கீங்க, என்ன நல்ல திட்டங்கள் வந்திருக்கு தமிழ்நாட்டுல, வேலை வாய்ப்பு என்ன, எங்களுக்கு என்ன நல்லது செஞ்சீங்க, வரிசையா கேட்டோன்னே அவர் அரண்டு போய் பேய பார்த்த மாதிரி பாக்குறாரு. இதுதான் தமிழக மக்கள் பகுத்தறிவான ஒரு சமூக சூழல்ல வார்க்கப்பட்டவர்கள் வளர்க்கப்பட்டவர்களுக்கு உதாரணம். அதே தான் இங்க நடந்திருக்கு. இவர் தம்பிதுரைக்கு, தம்பிதுரை நினைச்சுக்கிட்டாரு நம்ம போய் பார்லிமெண்ட்ல நின்னுட்டு போன வாரம் வந்து BJP வந்து எதுவுமே செய்யல, BJP திட்டமிடல் அவருங்க போட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாம் பேரளவுக்கு ஒரு போர்டு அளவுக்கு தான் இருக்கு, 10 ரூபா ஒதுக்கலன்னு சொல்லிட்டு 10வது நாள் வந்து இங்க கூட்டணி வச்சுட்டு நம்ம பாட்டு போனோம்னா மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு தம்பிதுரை. அப்புறம் இந்த ராஜேந்திர பாலாஜி மாதிரியான ஒரு காமெடி பீஸ உலகத்திலே பார்க்க முடியாது. அப்புறம் மந்திரியா இருக்க லாயக்கில்லாதவர். நான் இன்னொன்னு கேட்கிறேன், அப்படி ஒரு மிரட்டல் என்ன அதிமுக காரங்களுக்கு? ஏன்னா நீங்க பேசினாலும் நீங்க மிரட்டினாதான் கேட்டுக்குப்பாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் உங்களை பார்த்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஓட்டு போடலாம் நீங்களா செல்லா காசாகி தெருவுல கிடக்கணும். அதுல ராஜேந்திர பாலாஜி மதுரையில இருக்கிற வேட்பாளர் சு வெங்கடேசனை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, அவர் சொல்லாம கில்லாம போயிருவாரு அப்படின்னு. என்ன உங்களுக்கு.
அது நாட்டை பாதுகாக்கும் ஸ்டண்ட் மாஸ்டர் Modi அப்படிங்கிறார் அவர்.
ஆமா, ஏன்னா Modi 56 இன்ச்சு 56 இன்ச்சுன்னு சொல்லிட்டே இருக்கிறார்ல.
ராஜேந்திர பாலாஜி.
56 இன்ச்சுல இருந்தோடனே இவர் பாடி பில்டர் நினைச்சிட்டு ஸ்டண்ட் மாஸ்டர் நினைக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் யாரை உட்கார வைக்கணும், யாரை தொடச்செறியணும்னு. எனவே ராஜேந்திர பாலாஜி மாதிரியான இந்த காமெடி பீஸுகள் மிரட்டுறது, இந்த உருட்டுறது, இதெல்லாம் எங்கிட்ட வச்சுக்க கூடாது. நீங்க செய்யற அத்தனை எங்களுக்கும் செய்ய தெரியும். ஆனால் மக்கள் மன்றத்துல ஜனநாயகமாக நின்று மக்கள் போடுகிற, மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை நாங்கள் வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருந்து மக்களுக்காக கொள்கை ரீதியில உழைச்சிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா.
எந்த கொள்கையும் கோட்பாடு மற்ற ஒரு சாமானியனுக்கான தகுதி கூட உங்களுக்கு இல்லாம நீங்க இருக்கிறீங்க. நீங்களா பேச தகுதியற்றவர்கள்.
சரி,
எனவே குறைச்சுக்கிறணும் வாயெல்லாம்.
மனுஷபுத்திரன் சார், Goa ல பாத்தீங்கன்னா இரவோடு இரவாக தனக்கு ஆதரவளித்த கூட்டணி கட்சியிலிருந்தே, பாஜகவுக்கு ஆதரவளித்த கூட்டணி கட்சியிலிருந்தே 2 பேரை அந்த கட்சியிலிருந்தே உடைச்சு அவங்கள பாஜகவில் இணைத்து அந்த 2 பேர்ல ஒருத்தர் துணை முதலமைச்சரா இருக்கிறவரை துணை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்கின்னு ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஒரு இரவுக்குள் அரங்கேறி இருக்கிறது. எப்படி பார்க்கிறீங்க இதை?
இதெல்லாம் இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செய்தி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அந்த Goa வில் நடந்து கொண்டிருப்பது இங்கு மறைமுகமாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே. அப்படி பார்க்கிற போது ஏற்கனவே இந்த தேர்தல் கூட்டணிகளை பற்றியெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதே ஓபிஎஸ் விரைவில் பாஜகவில் இணைவார் என்கிற செய்தியை ஊடகங்கள் எல்லாம் தொடர்ந்து வெளியிட்டதை நாம் பார்த்தோம்.
அப்ப விரைவில் எதிர்பார்க்கலாமா?
ஆனால் Goa வில் நடந்தது போன்று அதிமுகவில் ஒரு பிரிவோ அல்லது ஒரு சில அமைச்சர்களோ போய் அங்கே போய் சேருவதற்கான வாய்ப்புலாம் பிரகாசமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது அதிமுகவினுடைய ஒரு பகுதி என்பது முழுமையான BJP யாகவும் இன்னொரு பகுதி பாதி BJP யாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த முழு BJP போய் பாஜகவில் இணைந்துவிட்டு நாளைக்கு பாதி BJP அதிமுகவும் அவர்களும் தொடர்ந்து அரசியல் பயணம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது முக்கியமான விஷயம் இல்லை.
ஸோ இதை பார்க்க வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறீங்க.
இதில் ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், பாஜகவோடு யாராவது கூட்டணி வைத்தால் அவர்கள் அந்த கட்சியை விழுங்கி விடுவார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அப்படி விழுங்க முடியாமல் ஏற்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர்கள் உடனே அந்த உறவை முறித்துக் கொண்டு விடுவார்கள். இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் இதை பீகாரில் பார்த்திருக்கிறோம், இன்னும் பல மாநிலங்களில் நாம் இந்த காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கிற போது பாஜகவோடு ஒரு அரசியல் உறவு என்பது அல்லது கூட்டணி என்பது யாருக்கும் சாத்தியமில்லை. மாறாக அவர்கள் எந்த கட்சியோடு உறவு வைக்கிறார்களோ அந்த கட்சியினுடைய தனித்தன்மையை அளித்து அவர்களுக்கிடையே முரண்பாடுகளை உருவாக்கி அவர்கள் அந்த கட்சிக்குள் தங்களுடைய ஒரு அணியை உருவாக்கி மிகப்பெரிய அளவிற்கான நாடகங்களை அரங்கேற்றுவார்கள். இது வழக்கமாக இந்தியா முழுக்க அவர்கள் செயல்படுத்துகிற ஒரு அரசியல் வழிமுறை. அப்படி இருக்கிற போது Goa வில் நடந்த இந்த நிகழ்வு என்பது எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் நடக்கும், தமிழகத்திலும் அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
சுந்தரவல்லி மேடம், அந்த 15 கர்ப்பிணிகள் அந்த கெட்ட ரத்தத்தை, கெட்டுப்போன ஒரு ரத்தத்தை ஏற்றியதால் மரணமடைந்த அந்த விஷயத்துல வந்து சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, தொடர்ந்து தமிழக அரசினுடைய செயல்பாடு ரொம்ப கீழ்த்தரமா இருக்கிறதுனுடைய எடுத்துக்காட்டு தான் இது. சாமானிய மக்கள் தங்களுடைய உடல் நோவுக்கான ஒரு இடமாக அரசு மருத்துவமனைகளை நாடி போறாங்க. அது குறிப்பாக இங்க பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் குறிவைத்து, இது எனக்கு என்னமோ எதாச்சமா சாதாரணமா நடந்த மாதிரி தெரியல, தெரியாம நடந்த மாதிரி கூட தெரியல, இது திட்டமிட்டு எதுவும் வேலை நடக்குதோன்னு கூட எனக்கு உள்ளுணர்வு சொல்லிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா HIV கிருமி இருக்கிற ரத்தத்தை நீங்க ஏத்துனீங்க ஒரு கர்ப்பமா இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, அன்றைக்கே சுதாரிச்சு இனிமேல் ரத்த வங்கிகள் எப்படி செயல்படணும்னு கடுமையான விதிமுறைகளை நீங்க போட்டு அதுக்கான வேலைகள் நீங்க பார்த்திருக்கணும். ஒரு பெண்ணுக்கு HIV ஏத்தி அடுத்த ஒரு 3வது மாசத்துல கிட்டத்தட்ட 15 பேருன்னு பத்திரிகைகள் சொல்றாங்க. ஆனா லோக்கல்ல இருக்கிற நம்முடைய தோழர்கள் என்ன சொல்றாங்க, 20-25 கர்ப்பிணி பெண்கள் இறந்திருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நீங்க ஒரு ரத்தத்தை பரிசோதிக்காம கூட 25 கர்ப்பிணி பெண்கள் ஒரு மாத காலத்துல இறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு அரசு என்ன செய்யணும்? உடனடியா பொறுப்பேற்றிருக்கணும்.
அது தருமபுரியிலையும் ஒரு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த ஒரு சிறுமியை பற்றிய மருத்துவ பதிவேடுல எந்த குறிப்பும் எழுதல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுலயும் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அங்க செவிலியர்களே கேட்டிருக்காங்க. ஏன்னா யார் இதை செஞ்சாங்க, என்ன பிரச்சனைகள் நடந்திருக்குன்றதை வந்து எல்லாரையும் பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. சோ யார் செஞ்சிருக்காங்கன்றதை வெளிக்கொணாருங்க, நாங்களே ஒத்துக்கிறோம் இந்த விஷயத்தை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி இந்த 15 கர்ப்பிணி பெண்களுக்கும் வந்து நிதி உதவி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் சங்கமும் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறத வந்து பார்க்க முடியும்.
இல்ல, நமக்கு இது வந்து செகண்டரி. நீங்க இறந்து போனவங்களுக்கு ஒரு நிதி உதவி நிவாரணம் கொடுப்பதும் என்பதும், அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருப்பது என்பதும் ரெண்டாவது. இது நடக்காம இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம முதல்ல வலியுறுத்த வேண்டியிருக்கு.
நிச்சயமா.
ஒரு அரசினுடைய வேலை சாமானிய மக்களினுடைய இது மாதிரியான முக்கிய அத்தியாவசிய தேவை இருக்கிற மருத்துவத்துறை எவ்வளவு கண்காணிக்க வேண்டும். முதல்ல முதலமைச்சர் ராஜினாமா பண்ணிருக்கணும், இல்லைன்னா அந்த பொறுப்புல இருக்கிற மருத்துவத்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணிருக்கணும், சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணிருக்கணும். பொறுப்பேற்றுக் கொண்டு இதை வந்து கையில் எடுத்திருக்கணும். எனவே சாமானிய மக்களுடைய பொழப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை தட்டேந்தே நீ தேர்தல் வேறையா, மக்கள் இது பெருசா கையில் எடுக்க மாட்டாங்க, போற போக்குல இது முடிஞ்சு போயிடும், அடுத்த ஆட்சி மாறிடும், அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம யதார்த்தமா பார்த்துட்டு இருக்கிறோம். எனக்கு என்ன அப்படின்னா, பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிற குழந்தைகள் பொதுவாக அவங்க வந்து ரேப் பண்ணப்பட்டாங்கன்னு போய் கேஸ் கொடுக்கப்படுகிற போதோ, அல்லது என்னை வந்து தொடர்ந்து சிலர் துன்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேஸ் கொடுக்கப்பட போகும்போதோ இதுவரை காவலர்கள் பதிவு செய்யாம தான் இருக்கிறாங்க. இது இன்னைக்கு நேத்து இல்ல, பல ஆண்டுகளாக நாங்க நேரடியாவே களத்துல பார்த்த ஒரு விஷயம். எனவேதான் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த குழந்தைய வந்து பதிவு செய்யாம போலீஸ்காரங்க இருக்காங்க. அப்ப கடுமையாக காவல்துறையை வந்து நம்ம கண்டிக்க வேண்டி இருக்கிறது. முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை சாமானிய மக்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டியதை நம்ம வலியுறுத்த வேண்டியிருக்கு. அப்ப காவல்துறையை வந்து வலியுறுத்தி அரசு நம்ம செயல்பட வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமா.
ஆனால் பொதுவாக காவல்துறை ஆளுகிறவர்களுக்கு கால் வருடுகிற ஏவல் துறையாகத்தான் இருக்குது.
சரி,
எனவே நம்ம அவ்வளவு நம்பிக்கையெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கடுமையான ஒரு நிர்பந்தத்தை இவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் நம்ம கிட்ட இருக்கு.
நிச்சயமா. இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு கருத்துக்களை பதிவு செய்த உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
இன்னமும் பல செய்திகள் இருக்கின்றன. தேர்தல் நிதி பத்திரம் பாஜக கொண்டு வந்தது, அதனால் வெளிப்படைத்தன்மை பாதிக்கிறது என்று தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் கூறியிருக்கிறது.
குறிப்பாக பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வந்து உச்சவரம்பு என்பது விதிக்கப்படவில்லை நிதி வழங்குவது தொடர்பாக அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில எல்லாம் ஒண்ணும் இல்ல, பாஜக ஏன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்ற கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, தேர்தல் அறிக்கைன்றதெல்லாம் சும்மா சொல்றது, அதெல்லாம் வந்து நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நிகழ்ச்சியை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.